ஈராக்கில் அமெரிக்கர்கள் அமெரிக்க இராணுவம் நிலை நிற்கக்கூடிய ஒரு ஏர்பேஸ் மேலே ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலை நடத்தினது ஈரான் சப்போர்ட் குரூப்பாக இருக்கும், இல்லாட்டி IRGCயாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான யூகங்கள் வருகிறது. ஆனால் யார் அந்த தாக்குதலை நடத்தினாங்க அப்படிங்கிறத இன்னும் வெளிப்படையாக யாருமே சொல்லலை. தாக்குதல் நடந்தது உண்மைதான். அந்த தாக்குதலை அங்கே இருக்கக்கூடிய நியூஸ் மீடியா வெளியில் விட்டுருக்கிறது உண்மைதான். இந்த நேரத்தில் தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் லைவ்ல போயிட்டுருக்கார். அப்படி லைவ்ல போகும்போது என்னப்பா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏதோ ஒரு சண்டை நடக்க போகுதாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதற்கு அந்த மனுஷன் என்ன பதில் சொல்லியிருப்பாரு, என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறதான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். அமெரிக்காவினுடைய நேவி, அந்த நேவியினுடைய அசட்ஸ் ஈரானை சுற்றி எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டாலே கண்டிப்பாக இந்த யுத்தம் தவிர்க்க முடியாமல் மாறி வருகிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளலாம். அதுக்காகத்தான் இந்த மேப் அப்படிங்கிறத வெளியில் விடுறோம். இந்த மேப் அப்படிங்கிறத மொசாட் சம்மந்தப்பட்ட யாரோ வெளியில் விட்டுருக்காங்க அப்படின்னா கூட இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உண்மைகள் ரொம்பவே முக்கியமானது. இஸ்ரேலை சுற்றி USS Roosevelt அப்படிங்கிற அந்த ஒரு கப்பலும் USS பல்க்லி அப்படிங்கிற ஒரு கப்பலும் சூயஸ் கனாலை பாதுகாப்பதற்காக நிற்கிறாங்க. அதே மாதிரி மெடிட்ரேனியன் சீல WASP ambitious ready group அப்படிங்கிற ஒரு குரூப், ஒரு 4 கப்பல் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ரெட் சீயை காப்பாற்றுறதுக்கும் USS கோல் அப்படிங்கிறதும் USS லபூன் அப்படிங்கிறதும், அதே மாதிரி ஈரானை சுற்றி Roosevelt carrier group strike group அப்படிங்கிறதும், அடுத்ததாக Gulf of Oman USS Russell அப்படிங்கிறதும் USS Michael Murphy அப்படிங்கிறதும் நின்று வருகிறது. கிட்டத்தட்ட 3 2 5 5 2 7 7 3 10 12, இந்த 12 கப்பல்கள் ஈரான் இஸ்ரேல், ஒன்று ஈரான் அடிப்பதற்கு, இன்னொன்று இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு. இந்த மெத்தடில் அமெரிக்காவினுடைய நேவி அவங்களுடைய அசட்ஸை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதையும் தாண்டி ஈரான் எப்படி தாக்குதலை நடத்துவாங்க, எப்படி தாக்குதல் நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்துட்டு இருக்கு. கடைசியாக வந்திருக்கக்கூடிய அந்த தகவல் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசினது தான். எனக்கு கொஞ்சம் பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், இன்னைக்கு நைட்டுக்குள்ள இஸ்ரேலை அடிப்பதற்கு ஈரான் தயாராகி வருகிறார்கள் அப்படிங்கிறத டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு சாதாரண ஒரு வதந்தி கிடையாது. டாப் மோஸ்டாக அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு கூட ஈரான் இன்னைக்கு இஸ்ரேலை அடிக்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரியான விவரம் தெரிந்திருக்கிறது. எனவே இன்னைக்கு ஏதோ ஒன்று எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி உலக நாடுகள் ரொம்ப பெரிய அளவில் இதை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இதை நாசுகா ஈரான் ஹங்கேரி வழியாக இஸ்ரேலுக்கு சொன்னதாக சொல்லப்படுது. ஹங்கேரியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு கால் பண்ணி, இல்லை எங்ககிட்ட ஈரான் பேசினாங்க, ஈரான் பேசும்போது இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள தாக்குதல் நடத்தப்படலாம், அப்படி நடத்தப்படும் போது, ஏன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஹங்கேரி ரஷ்யாவுக்கு சப்போர்ட், ரஷ்யா ஈரானுக்கு சப்போர்ட், அப்போ ரஷ்யா நம்ம நண்பன்னா நம்ம நண்பனுடைய இன்னொரு நண்பன் ஹங்கேரிக்கு நம்ம சொல்லாமல் எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லி கூட ஈரான் சொல்லியிருக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க, ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஹங்கேரிக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது, அந்த இடத்தை ஈரான் அவங்களுடைய லாபமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அவங்களுடைய காதுகளுக்கு நம்ம கொண்டு போட்டுட்டோம்னா இன்னைக்கு நைட் நம்ம அடிச்சிருவோம், அப்படி அடிக்கும்போது நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா ஹங்கேரி நம்மளை கொஞ்சமாக டிஃபெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் ஹங்கேரியுடைய ஃபாரின் மினிஸ்டர் இது ஒஃபிஷியலாக அறிவிப்பதற்கான தேவை என்ன அப்படிங்கிறதும் இங்கே பெரும் ஒரு கேள்விதான். அப்படின்னா இது எல்லா நாடுகளிடமும் ஈரான் பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ஆமாம், ஈரான் அவங்களுடைய நட்பு நாடுகள், அங்கே இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள், அவங்களுடைய எதிரி நாடுகள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. 3 எச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. 1, எங்கள் மிசைலை நீங்கள் தடுக்கக்கூடாது. 2, இஸ்ரேலுக்கு உங்களுடைய ஏர் ஸ்பேஸை திறந்து விடக்கூடாது. மூணாவதா மிஸ்இன்ஃபர்மேஷன் இல்லாட்டி எங்கள் நாட்டுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை நீங்கள் பகிராமல் இருந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான். மிஸ்இன்ஃபர்மேஷன் பகிரக்கூடாது, எங்கள் நாட்டுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை பகிராமல் இருந்து விடக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் இப்போ அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் ஹவுத்திக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் முக்கியமான சில சேட்டலைட் இமேஜஸை அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்போ இந்த சேட்டலைட் இமேஜஸ் ஈரானுக்கு எங்கிருந்து கிடைத்திருக்கும் அப்படின்னு கேட்டால், சீனா வழியாக ஈரானுக்கு கிடைத்து ஈரான் அதை இந்தந்த இடத்துல அமெரிக்காவினுடைய இராணுவம்லாம் நின்றுட்டு இருக்குப்பா, அதை எப்படிலாம் அடிக்கணும் அப்படிங்கிறத பிளானை போட்டுக்கோங்கன்னு சொல்லி சொன்னதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை அவங்களே ஏற்படுத்தியிருக்காங்க. ஆல்ரெடி தெரியும் ஈரானுக்கு சீனாவும் ரஷ்யாவும் உதவி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ சீனாவினுடைய சேட்டலைட் இமேஜஸ் அப்படிங்கிறது ஈரானுக்கு பகிரப்பட்டு வருவதாகவும், அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு ஈரானுடைய தாக்குதல் இருந்தது என்றால் எந்தெந்த பொசிஷனில் இவங்களுடைய தாக்குதல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பிளானிங் போடப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அல் அசாத் ஏர்பேஸ் அப்படிங்கிறதான் இப்போது தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கிறது. அப்போ இந்த அல் அசாத் ஏர்பேஸை யார் அடித்தாங்க, எதுக்கு அடித்தாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலே யுத்தம் தொடங்கிருச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் உறுதிப்பட சொல்ல முடியும். இப்போ அடுத்த update, all ceasefire talks negotiation are officially dead. அதாவது அரபுலகம் நாடுகள் கூட வேறு சில நாடுகள், இல்லாட்டி ஈரான் கூட வேறு நாடுகள், இவங்க எல்லாருமே சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் இல்லாட்டி அந்த பேச்சுவார்த்தை எல்லாமே நடந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேச்சுவார்த்தை எல்லாமே செத்துருச்சு. ஒன்ஸ் நீ எங்களை அடிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தை எல்லாமே செத்துரும், அதன் பிறகு பேச்சுவார்த்தை எல்லாமே கிடையாது, ஒரே வீச்சு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில இடங்களில் சைரன் ரிங் அடித்ததாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலில் சில ஏரியாக்களில் சைரன் ரிங் அடித்ததாக சொல்லப்படுகிறது. I am hearing there is going to be attack tonight அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு ஒரு தாக்குதல் வந்து கொண்டிருக்கிறது என்பதை டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். சீனியர் IDF official அப்படிங்கிறவர் பிரைம் மினிஸ்டர் நெதன்யாகு அவர்கள் மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் கூட மிகப்பெரிய ஒரு மீட்டிங்கை நடத்தியதாகவும், ஹிஸ்புல்லாவினுடைய அட்டாக் இல்லாட்டி ஈரானுடைய அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி இஸ்ரேல் களத்தில் இறங்கி அவங்கள ஏன் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவோம்ல, இது ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் இல்லை, கண்டிப்பாக அவங்க அடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்க அடித்த பிறகு திருப்பி அடிக்கிறதை விட இனிஷியலாக நம்மளே இறங்கி அடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதாம். அதே மாதிரி ஜெனரல் ஹுசைன் சலாமி அவர்கள், இவர் தான் IRGC-னுடைய கமாண்டர் அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த ஜியோனிஸ்ட் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆன்சரை நாங்கள் கொடுக்கும்போது இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொன்னது எவ்வளவு பெரிய தப்பு அப்படிங்கிறது இந்த சியோனிஸ்ட் அந்த குரூப் புரிந்து கொள்ளும், அதற்கான ஆயத்த நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜியோனிஸ்டுக்கு எதிராக ஈரானுடைய படை என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்கு அவங்கக்கிட்ட சேட்டலைட் இமேஜஸ் இருக்குது. ஈராக்கில் அமெரிக்காவினுடைய ஏர்பேஸுக்கு எதிராக ஏதோ ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. அடுத்ததாக சில இன்ஃபர்மேஷன் வழியாக ஈராக் பல நாடுகள் வழியாகவே இஸ்ரேலுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஜோ பைடன் அவர்கள் நேஷனல் செக்யூரிட்டி டீம் கூட ஒரு 20 நிமிடங்கள் இப்போது பேசியிருந்தார் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா அமெரிக்கா குரூஷியலான ஒரு ரோலை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவினுடைய ஈடுபாடு தான் இந்த யுத்தத்தை ஒன்று பெரிய அளவில் கொண்டு போகும், அப்படி இல்லைன்னா ஷார்ட்டாக முடித்து வைக்கும். இது இரண்டில் ஏதோ ஒன்று நடக்க போகுது. அப்போ அமெரிக்கா என்ன செய்வாங்க, எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட ஜோ பைடன் அவர்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். சரி, இவ்வளோ தூரம் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டால், ஜாபர் அசீஸ் கமாண்டர் ஆஃப் ஹமாஸினுடைய அல் ஃபர்கான் பெட்டாலியன் அப்படிங்கிறதுக்கான கமாண்டரை இன்னைக்கு தீர்த்து கட்டியிருக்கிறார்கள். இந்த அல் ஃபர்கான் பெட்டாலியன் அப்படிங்கிறதுடைய சீஃப் ஜாபர் அசீஸ் அப்படிங்கிறவர் தான் ஹமாஸினுடைய முக்கியமான ஒரு நிர்வாகியாக இருந்தார் 2020லிருந்து. அவர் தான் deputy commander of both Al Furqan மற்றும் ஜயத்தின் பெட்டாலியனுக்கு டெபியூட்டி கமாண்டராக இருந்தார் அப்படின்னும், அவங்கள எங்கே வச்சு கொன்றிருக்காங்க அப்படின்னு கேட்டால் ஹசான் சலீம் அண்ட் நசீர் ஸ்கூல் அப்படின்னு சொல்கிற இரண்டு இலக்குகளை தாக்கி இந்த ஜாபர் அசீஸ் அவர்களை கொன்றுவிட்டோம் அப்படிங்கிற ஒரு தகவலை இஸ்ரேல் ஒஃபிஷியலாக அறிவித்திருக்கிறார்கள். அக்டோபர் 7 தாக்குதலில் ரொம்ப குரூஷியலான ஒரு ரோல் இந்த ஜாபர் அசீஸ் அப்படிங்கிறவர் வகித்து வந்தார் என்றும், அதனால தான் அவரை நாங்கள் இப்போது கொன்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஈரானுடைய எச்சரிக்கை, நான் பாலஸ்தீன் இண்டிவிஜுவல்ஸ் உடனடியாக உங்களுடைய இருப்பு, நீங்கள் ஆக்குபைட் டெரிட்டரிஸில் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே மீள்குடியமர்த்தல் செய்யப்பட்டிருக்கீங்க, இல்லை நீங்கள் சட்டத்துக்கு விரோதமாக வந்து குடியேறி இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குடியிருப்புகளை மாற்றி விடுங்கள். இல்லாட்டி நாங்கள் என்ன செய்ய வேண்டியதாக இருக்கும், உங்களை வேருடன் துடைத்து எறிய வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஈரானுடைய ஒரு சபதம் இருக்குது. அப்போது இஸ்ரேல் பாலஸ்தீனம், அதுலேயும் குறிப்பாக மேற்கு கரையில் நிறைய யூதர்கள் மீள்குடியமர்த்தல் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு எதிராக ஐநா சபையிலேருந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். அவங்களுக்கு எதிரான ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவினுடைய ஃபுல் சப்போர்ட் கண்டிப்பாக அது ஈரானுக்கு தான்ப்பா, வேற யாருக்கும் கிடையாது. ஈரான் என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, உனக்கான ஆயுதங்களை நான் தாரேன்னு சொல்லி ரஷ்யாவினுடைய சப்போர்ட் இப்போது ஈரானுக்கு கிடைத்திருப்பதும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. அடுத்ததாக ஃபெடரல் ரிசர்வ் அப்படிங்கிறது தான். ஆல்ரெடி ரிசர்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் ஜோ பைடன் அவர்களுடைய எக்கனாமிக் அட்வைசர் என்ன செஞ்சிருக்காரு, இன்னைக்கு ராஜினாமா செஞ்சிருக்கார். அதை விட பெரிய ஒரு விஷயம், யூகே அவங்க இஸ்ரேலுக்கு இராணுவ ஏற்றுமதி, ஆயுத ஏற்றுமதி அப்படிங்கிறதுக்கான லைசன்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணியிருக்காங்க. யூகே இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்கள் கட் பண்ணியிருக்காங்களா? என்னப்பா நடக்குது? அடுத்த அப்டேட்டில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான தகவல்கள். ஸோ இந்த ஒரு காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. ஆல்ரெடி இந்த அப்டேட்லாம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பின்டு கமெண்ட்லையும் வச்சிடுறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள், முக்கியமான அப்டேட் அதில் வந்துட்டு இருக்கு. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.